வணக்கம் guys, welcome to Kalam Vision. இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் சிலபஸில் பகுதி ஈல உள்ள முக்கியமான கவிஞர் தாயுமானவரை பற்றி பார்க்குறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஒரு டூ மினிட்ஸ். அதுக்கப்புறம் எக்ஸாமில் தாயுமானவர் பற்றி எங்கே கேட்டாலுமே நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். ஏன்னா ஏ செட் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது, ப்ளஸ் புக்கில் உள்ள பாட்டையும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். தாயுமானவரோட காலம் பார்த்தீங்கன்னா கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. இவரோட ஊர் வந்து திருமறைக்காடு வேதாரண்யத்துக்கிட்ட உள்ளது. இவரோட பெற்றோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேடிலியப்பர் கெஜலட்சுமி அம்மையார் அண்ட் மனைவி வந்து மட்டுவார்குழலி. இதுக்கு நம்ம shortcuts எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கே அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது கேடிலியப்பர், கெஜலட்சுமி, அப்புறம் வந்து மட்டுவார் குழலி அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் இவரோட பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர்கிட்ட வந்து கருவூல அலுவலகராக வந்து இவர் வந்து பணியாற்றியிருக்காரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர்கிட்ட. நெக்ஸ்ட் தாயுமானவரோட குறிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா இவர் வந்து திருச்சி, அதாவது திருச்சிராப்பள்ளி மலையில மேலே உள்ள தாயுமானவரோட அருளால் பிறந்ததுனால இவருக்கு வந்து தாயுமானவர் அப்படின்னு வந்து இவருக்கு பேர் வந்தது. அப்புறம் வந்து திருமூலரோட மரபுல வந்த மௌனகுருவோட ஆசி பெற்றவர் அப்படின்னு இவர் சிறப்பு விஷயமும் உண்டு. அடுத்து தாயுமானவரோட கவிதை நூலுக்கு தாயுமானவர் தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு பேர். இவரோட மொத்த பாடல் எல்லாத்தையும் திரட்டி தாயுமானவர் தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு வச்சிருக்காங்க. இதுல உள்ள பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு உட்பிரிவு, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் வந்து உள்ளது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியின் உபநிடதம், இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுபவது வந்து தாயுமானவர் பாடல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முத்தே பவளமே அப்படின்னு தொடங்கும் கடவுள் வாழ்த்து பாடலை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். இது வந்து நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர் ஓல்டு தமிழ் புக்ஸில் வந்து வந்திருக்கும். அப்புறம் இந்த முத்தே பவளமேங்கிற வர பாட்டு வந்து எங்கே வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட தனிப்பாடல் திரட்டில் வந்து பராபரக் கண்ணி அப்படிங்கிற தலைப்பில் வந்து வந்திருக்கும். இப்போ நம்ம கரண்ட்டில் உள்ள தமிழ் புக்லையும் பராபரக் கண்ணி அப்படிங்கிற பாடல் தான் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல கண்ணி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன்ஸ் வருது, அதாவது இரண்டு இரண்டு வரிகள் வந்து அடுக்கி வர்றது தான் நம்மளுக்கு வந்து கண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பராபரம் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவன் அப்படிங்கிறது தான் பொருள். பராபரத்துக்கு இறைவன்கிற பொருள். தெய்வ தமிழின் இனிமையையும் எளிமையையும் பொருந்திய செய்யுள் நடையால் மன தூய்மை, பக்தி சுவை ஆகியவற்றை ஊட்டும் நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து தாயுமானவர் திருப்பாடல்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அருணகிரிநாதரை வந்து பாராட்டியிருப்பாரு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை அப்படின்னு அருணகிரிநாதரை வந்து தாயுமானவர் வந்து பாராட்டியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் தாயுமானவரோட நினைவு இல்லம் எங்கே அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்க பாட்டு வந்து பார்த்துருவோம். உங்களுக்கு வந்து சிக்ஸ்த்து டேர்மில் சிக்ஸ்த்து தேர்டு டேர்மில் வந்து கொடுத்துருப்பாங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூழ் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வன் பராபரமே. அந்த கடைசி லைன் எப்போவுமே பராபரமே பராபரமேன்னு வச்சுருக்கோம். இதை வச்சு நம்மளுக்கு வந்து இது தாயுமானவர் பாடல் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் தாயுமானவரை பற்றி. இதை மாதிரி இன்னொரு கவிஞரை பற்றி நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மார்க் தாயுமானவர் வந்து இருந்ததுன்னா. Okay guys, thank you.